அதனாலதான் அதிகமான குளிர்ச்சியுடைய தன்மை நீரினுடைய அந்த நீரோட்டத்தை உணர்ந்து வளரக்கூடிய ஒரே ஒரு தாவரம் அருகம்புல். அதனாலதான் அதுக்கு குளிர்ச்சி அதிக. அதனாலே அனலா சொல்ல இருந்தனால அந்த வெப்பத்தை தாக்குறதுக்கு அனலை அழிப்பதற்கு அருகம்புல்லை தேர்ந்தெடுத்தார். இத்தனை புல்லுல அவ்வளவு விஷயம் இருக்கு. அதுதான் பழமொழியை சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள், ஆளு போல் தலைத்து அருகு போல் வேர் ஓடணும் அப்படின்னு. அப்படி வேரோடணும் இல்லையா? வேரோட்டத்தையும் நீரோட்டத்தையும் பார்த்தனால காட்டுல போது என்ன செய்யலாம்?
தூற்றிக்கொள்ளணும், சாத்திக்கொள்ளணும், பருவம் பயிர் செய்யணும்.
கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட நிலத்திற்கு தேவை என்ன தேவை?
வறண்ட நிலத்திற்கு வறண்ட நிலத்துக்கு நீர் நீர் தேவை, வெளிச்சம் தேவை.
தண்ணி. இருண்ட வீட்டுக்கு வெளிச்சம். ஒரு பருவம் முடிஞ்ச பெண்ணுக்கு
என்ன சுவாமி தேவை?
அது மட்டும் தெரியாதாம் ஐயாப்பா. காத்திருக்கும் போது உங்க வயசுக்கு காத்திருக்கும் போது தூத்த தெரியுது, கதவு இருக்கும் போது சாத்த தெரியுது, அதெல்லாம் தெரியுது.
தூற்றிக்கொள்ளணும், சாத்தி கொள்ளணும். ஆ தெரியாது.
ஆனா பருவம் இருக்கும் போது மட்டும் என்ன செய்ய தெரியாது. இது சொல்ற விஷயம் அது இருந்தாலும் சொல்லித்தே ஆகணும்.
ம் ம் ம்
உன் அழகுக்கு, உன் அறிவுக்கு, உன் திறமைக்கு, உன் வயசுக்கு உனக்காத்தாப்புல ஒரு அழகான ஒரு மாப்பிள்ளை பார்த்து பார்த்துட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள்ளையா? நீங்களா?
ஆமா, பார்த்துட்டு வந்திருக்கேன்.
நீங்களா? அப்படியா?
நானும் நமக்கு எதுக்கு இது வம்பு?
ஆ இருக்கட்டும். மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா கட்டிக்கிறேன், பிடிக்கலன்னா கட்டிக்க மாட்டேன்.
இங்க இருங்க, பிடிச்சாலும் பிடிக்காட்டி கட்டித்தான்.
ம் அது எதுக்கு நீங்க சொல்றீங்க? பிடிச்சிருந்தா தான் கட்டிப்பேன், அது ஏன் விருப்பம்.
இங்க பாருங்க,
ஆ அங்கெல்லாம் பார்க்க முடியாது, அப்படியே சொல்லுங்க.
சித்தம் போக்கு சிவம் போக்கு,
சத்தம் போட்டா செல்வாக்கு நீங்க பேசுறது.
செல்வாக்கும் சொல்வாக்கும் தேவலகவாசி திருவாக்கு. அதை தவற விட்டா நாரிய புண்ணாக்கு இருக்கேன்.
எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க?
பார்த்து அப்புறம்
எனக்கு பிடிக்கல, பிடிச்சா கட்டிக்கிறேன், பிடிக்கலன்னா கட்டிக்க மாட்டேன்ற. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்களா என்னமோ?
என்ன நான் மாப்பிள்ளைன்னு சொல்லல, அப்புறம் பிடிக்கல.
ஆ துருவாச முடிவு மாதிரி எதுக்கு எடுத்தாலும் அப்படி பொங்குறீங்களே என்ன?
அப்படி கிடையாதுங்க. மாப்பிள்ளைன்னு சொல்லல அப்புறம் பிடிக்கலன்னா
நீங்க கட்டிக்கணும்னு மாப்பிள்ளைய சொல்றதுக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன?
சொல்றேன்ல, எனக்கு தெரியும், உனக்கு பிடிக்கும் தெரியும்.
ஆ சொல்லுங்க. ஆ எனக்கும் தெரியும். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? பெண்ணோட மனசை புரிஞ்சுக்கவே முடியாது யாராலையும். நீங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்? பேசுங்க, சொல்லுங்க.
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்? ஹலோ
சாங்க வச்சு விடுங்கண்ணே அதுல.
ஹலோ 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 என்ன ஹலோ தோதா உனக்கு புருஷன் அவன் தான் தமிழ் அரசன்.
தோதா உனக்கு புருஷன் அவன் தான் தமிழரசே.
தோதா உனக்கு புருஷன் அவன் தான் தமிழ் அரசன். என் கண்மணி அவனுக்கு நீ மாலை சூடணும், என் பொன்மணி அவனுக்கு பா மாலை பாடணும். தோதா காட்டுக்குள்ளே வந்தது கட்டிக்கமா வள்ளி, நீ காலமெல்லாம் கவலை எல்லாம் கொஞ்சமாக தள்ளி.
நீ காலமெல்லாம் கவலைக்கெல்லாம் கொஞ்சமாக தள்ளி.
ஆதுணைக்கு நாம வாழ்ந்திடலாம் கிள்ளி. காலமெல்லாம் கண்ணிலே கட்டிக்கமா வள்ளி, ஓ கஷ்டமெல்லாம் கவலையெல்லாம் தீர்த்து வழி மள்ளி. முப்பணமும் சர்க்கரையும் முதல் தமிழ் மாலை மாலை,
முப்பானமும் தக்காரையும் மூணு தமிழ் வாழ வாழ.
முப்பணமும் சர்க்கரையும் மூன்று தமிழ் மாலை மாலை. வள்ளி தெய்வானையுடன் அமர்விடம் சோழ சோழ. எந்த சோழ?
ஓதா எந்த சோழ?
எந்த சோழையா? நம்ம அழகர் கோயில் பழமுதிர் சோழ.
அப்படியா?
பழமுதிர் சோழ தோகா தோகா உனக்கு புருஷே அவன்தான் தமிழரசே. என் கண்மணி அவனுக்கு நீ மாலை சூடனும், மணி அவனுக்கு மா மாலை பாடணும். தோகா உனக்கு புருஷே அவன்தான் தமிழ் அரசு அரசு அரசு. ஏன்னா காலதாமதம் காரியத்தை கேட்டாக்கிட்டே போகுது. கந்தன் திருமுகத்தை காட்ட வேண்டிய நேரம் நெருங்கிவிட்ட காரணத்தாலே வேறொரு வருமில்லை வேதினையும் சொன்ன,
வேறொரு வேறொரு வேறொரு.
வேறொரு வருமில்லை வேதினையும் சொன்ன அருமகனுக்கு தான் அனைவரை பிரமாணத்தை சொல்லுதும் எக்கணமா
முருகனை மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க.
அவர் நல்லா பேசுறதுக்கு அதிகமாக்கிற ஷார்ப்பு அவர் போன நல்லா வச்சு கூடாம இல்லை, ஷார்ப்பு கெயின் பண்ணுவீங்க.
முருகனை வந்து மாப்பிள்ளையா பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, பிடிச்சே ஆகணும்.
முருகனை எனக்கு பிடிக்கல. செந்தில் வாழும் முருகனையா வேணாம்.
வேணாமா?
செந்தில் வாழும் முருகனையா வள்ளி எனக்கு மாப்பிள்ளையா.
ஓஹோ,
கல்யாணம் வேணாம் போய் வாங்க ஆசாமிகளே, என்னோட தெய்வம் ஆசாமிகளே.
தவறா?
வேண்டாங்க வேண்டாங்க மணமகனாக வேண்டாங்க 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 மணமகனாக வேண்டாங்க.
பொறுமை
செந்தில் வாழும் முருகனையா வள்ளி எனக்கு யாரு எனக்கு அவரு யாரு சொந்த பந்தமா கூறு அவர் தேவை இல்லையா? ஓ முகத்து பிள்ளை யாரு தம்பிக்கு முகம் ஆறு உடையவரையா? எதுக்காக எனக்காக அப்படி புருஷன் எதுக்காக உமக்கான தொழில் இருக்க இப்படி பொழப்பு எதுக்காக?
வேணாமா?
கழக தொழில விட்டு தரகு தொழில தொட்டு என்னவோ என்னவோ பேசாதே பேசாதே என்னையும் பேச வைக்காதே.
ஆமாமா.
பேசாதே பேசாதே என்னையும் பேச வைக்காதே.
ஆஹா,
செந்தில் வாழும் முருகனையா வள்ளி.
சாமி வணங்கும் அந்த சாமி எனக்கு வேணாம் சாமி, அவர் தேவையில்லையா? பூமி அவருடைய பூமி உலகறிய சாமி, இது உண்மை இல்லையா? திணைக்காவல் எதுக்காக?
அதுக்குதான்.
முருக பெருமான் அவருக்காக, எனக்காக, துணைக்காக, என்னுடன் பிறந்தோர் இருக்காக.
ஆமா ஆமா.
அவருக்கு இது தெரிஞ்சா அது தவறு என புரிஞ்சா என்னவோ சொல்லுவார். பேசாதே பேசாதே என்னையும் பேச வைக்காதே, பேசாதே பேசாதே என்னையும் பேச வைக்காதே.
ஆத்தாடியா.
செந்தில் வாழும் முருகனையா வள்ளி எனக்கு மாப்பிள்ளையா. அதனால முருகர் எனக்கு பிடிக்கல. உங்க அப்பாவுக்கு என்ன தொழில்?
அப்பன் படைக்கிறான், கல்வி கொடுக்கிறான், பொருள் கொடுக்கிறான், சக்தி கொடுக்கிறான், கலகசி
அம்மாவுக்கு, அத்தைக்கு, மாமாவுக்கு, உங்களுக்கு ஏன் இந்த பொழப்பு? மானங்கட்ட பொழப்பு, கேவலமான பொழப்பு. கூட்டி கொண்டு பதுங்கள் கோத்திரத்தின் முறையா.
கூட்டி கொண்டு போதுங்க
கூட்டி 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 கொண்டு பதுங்கள் கோத்திரத்தின் முறையா. உமக்கு என்ன அக்கறையோ? கைவரிசை செல்லாது போ, கற்று வந்தாலும் கைவரிசை செல்லாது போ, செல்லாது போ, செல்லாது போய.
போய வெக்கங்கட்ட மூலி அக்கம் பக்கம் பார்க்காம சித்தப்பட போய் முருகான் கட்டி பிடிச்சான்.
போயா.
அந்த கதையா இருக்கு உங்க கதை. எங்கே ஒரு மாறத்தா ஏமா வந்து ஏமாத்தான கதையா? உனக்கு அழகான ஒரு மாப்பிள்ளை பார்த்து நல்ல ஒரு திருமணத்தை ஏற்படுத்தணும், ஒரு தகப்பின் சாரத்தில் இருந்து உன்னை வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டா சுண்டு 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 வாதம் உனக்கு
உங்களால அப்படி இருக்கு. தகப்பன் போலன்னு சொல்லாதீங்க. உங்களை எல்லாம் தகப்பன் கள்ளதிக்கு போட்டு கொண்டுருவேன். ரெண்டாம் தரமா உங்க மாடு பார்த்துட்டு வருவீங்களா? எனக்கு என்ன குறை? ரெண்டாம் தரமா பார்த்துட்டு வந்துருக்கீங்க.
என்ன சுருக்க வைக்க சுண்டு சுண்டு வச்சுக்க வாதம் பண்ற நான் பார்த்திருக்கேன்.
பாப்போம்
புடிவாதத்துக்கு வரது கிடையாது. ஒரு சுண்டு வாதத்தை சுப்பிரமணிய கடவுள் வச்சு நீத்து வைக்கிற பாரு.
பாப்போம்.
கேட்டையாக கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்துடைய கேட்கலாமா?
கேட்டோம் கேட்டல.
அறிவு இருக்கா உனக்கு? இல்ல கேட்கலாமான்னு கேட்கிறேன்.
ஏன் உங்களுக்கு இருக்கா? நீங்க பாத்துட்டு வந்திருக்க பொழப்புக்கு உங்களை கேட்கதான் செய்வேன்.
ஒரு நார ஒரு நாரத மகரிஷி பார்த்து கூட்டி கொடுப்பது கேட்கிறேன்.
நாரத மகர்ஷி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்யணும். இந்த வேலை செஞ்சா அப்படிதான் கேட்பேன்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். எது கொடுக்கலாம்? அன்பு இல்லாதவருக்கு அன்பை கொட்டி கொடுக்கலாம். உன்னை போல அறிவில்லாத கல்விக்கு அறிவை கொட்டி கொடுக்கலாம், கல்வியை கொட்டி கொடுக்கலாம், பொண்ணை கொண்டு கொடுக்கலாம், பொருளை கொண்டு கொடுக்கலாம், சொத்துக்களை கொண்டு கொடுக்கலாம், சகல சம்பத்தை கொண்டு கொடுக்கலாம்.
யார் எனக்கா?
பொம்பளை கொண்டு கொடுக்கணுமா? கேட்கலாமா வார்த்தையை? கேட்ட வார்த்தையை மாற்றி காட்டுகிறேன். அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் உனக்கு பெருமான் முருகனுக்கு மனமெடுத்து காட்டுகிறேன்.
பாப்போம்.
அப்படி இல்லை என்றால் நாரத மகரிஷி இல்லை வருகிறேன். சத்தியம் வரட்டுமா? பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
போங்க.
நான் பைத்தியம் தான். உன் புருஷனோட நல்லா பார்ப்பேன் வைத்தியம்.
வரட்டும், அவரே ஒரு கை பார்ப்போம். போங்க போங்க போங்க, நீங்க போங்க. ஆமா.
சண்டை.
அண்ணே, நீங்க என்ன நினைச்சீங்க? முருகரை வந்து பிடிக்கலன்னு நினைச்சீங்களா? கிடையாது. இந்த ஆள் அப்படி அடிச்சு பத்தி விட்டாதான் முருகர்கிட்ட போய் சொல்லுவாரு. அப்ப சுவாமி வந்து சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போவார், அவருடைய பாதார வந்து வெகு சீக்கிரம் அடைவே இப்படி ஒரு நாடகம் நடத்துறேன். அதனால சுவாமி வந்து சீக்கிரம் என்னை ஆட்கொண்டு போக வேண்டும் என்று காத்து கொண்டு இருக்கிறேன்.
ஏமா பிடிக்கல பிடிக்கல சொல்றிய, புருஷனுக்கு என்ன செய்வியா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.